எல்லாருக்கும் வணக்கம். என் பெயர் தாமரலட்சுமி. எங்கள் வீட்டுக்காரர் பெயர் ஜெகதீசன். எங்களோட சொந்த ஊர் சிவகாசி தான். எனக்கு திருமணமாகி பன்னெண்டு வருடம் ஆகுது. என் குழந்தை பாக்கியத்திற்காக எத்தனையோ மருத்துவமனைக்கு போயிட்டு வந்தோம். எதுலேயும் நல்ல பலன் கிடைக்கல. கடைசியாக நம்ம லட்சுமி மருத்துவமனைக்கு வந்தோம். டாக்டர் ரமா வெங்கடேஷ் அம்மா சொன்ன அறிவுரையின்படி ஐவிஎஃப் சிகிச்சை செஞ் செஞ்சோம். அது மூலமாக எனக்கு அழகான பெண் குழந்தை கிடைச்சிருக்கு. உண்மையிலே டாக்டர் ரமா மேடமும் டாக்டர் வெங்கடேஷ் சாரும் தெய்வமாக தெரிந்தார்கள். ரொம்ப நன்றி அம்மா. அங்கே உள்ள ஸ்டாஃப்ஸும் நல்லபடியாக என்னைய பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. எல்லாரும் நம்பிக்கையோடு வாங்க, கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் எல்லாத்துக்கும் கிடைக்கும்.
தாய்மையின் அவசியத்தை நாங்கள் அறிவோம். Lakshmi Test Tube Baby Centre, Sivakasi.